கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இங்கே யூத ராஜாக்களை யூத தேசத்தை சிறைப்பிடித்து கொண்டு போய் அடிமையாக வைத்திருக்கிறார்கள் பாபிலோன் தேசத்து ராஜாக்கள். அல்லேலூயா. நேபுகாத்நேச்சர் தொடர்ந்து அவரை வந்த அத்தனை ராஜாக்களும் யூதர்களை சிறைப்பிடித்து அங்க கொண்டு போய் அங்க பாபிலோன்ல வச்சிருக்காங்க. யூதர்கள் இன்னைக்கும் கஷ்டப்படுறாங்க தான். இன்னைக்கும் யூதர்களுக்கு விரோதமா காசாவில் அங்க சண்டை நடக்கதான் செய்யுது. அல்லேலூயா. ஒரு காலத்துல ஹிட்லர் என்ன பண்ணாரு? ஜெர்மனி தேசத்து ஹிட்லர் என்ன பண்ணாரு? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யூதர்களை அநேகரை கொலை செய்தார், லட்சம் பேரை கொலை செய்தார். யூதர்களுக்கு விரோதமாக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தொடர்ந்து நடக்கும். அல்லேலூயா. இங்கே பாருங்களேன், அங்க யூதய தேசத்து ராஜாவாகிய யோயாக்கினை சிறைப்பிடித்து அங்க பாபிலோன்ல சிறையில வச்சிருக்காங்க. எத்தனையோ ராஜாக்கள் மாறிக்கொண்டே இருந்தாலும் அப்ப கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சிறைச்சாலையில் இருந்து இனிமே நம்முடைய வாழ்க்கை இவ்வளவுதான், சிறைச்சாலையில் நம்ம மடிந்து போவோம், நம்ம ராஜ மேன்மையே போயிடுச்சு என்று கலங்கி கொண்டிருந்த யோயாக்கிம் கர்த்தருடைய பிள்ளை, இயேசுவை நம்புகிற தேவனுடைய பிள்ளை. அல்லேலூயா. யோயாக்கிம் யாரு? ஆமென். கர்த்தருடைய பிள்ளை, ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளை, தேவனுடைய பிள்ளையா இருந்தானா புறஜாதிகளாகிய பலசாலியாகிய பாபிலோன் தேசத்து ராஜாக்கள் சிறைப்பிடித்து கொண்டு போய் சிறையில வச்சிருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்பி இருக்கிற யோயாக்கீனை தேவன் கைவிடல. ஒரு குறிப்பிட்ட ராஜா, அவர் பேரு ஏவில் மெரோதாக். சொல்லுங்க, ஏவில் மெரோதாக் என்ற ராஜா ஆட்சிக்கு வந்த உடனே அவர் செய்த முதல், வந்த ஆண்டிலே அவர் செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? சிறையில இருந்த யோயாக்கின் என்ற ராஜாவை அவர் என்ன செஞ்சாரு? சிறையிலிருந்து விடுதலை ஆக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் எத்தனை நாள் எத்தனை ஆண்டுகள் பிசாசு உங்களை சிறையில வைத்தாலும், ஐயோ நான் சிறையில் இருக்கிறேனே, ஒரு வீடு கட்ட முடியலையே, ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, ஒரு குடும்பம் கணவன் மனைவியா சந்தோஷமா வாழ முடியலையே, என்ன ஒரு சிறையில் நம்ம இருக்கிறோம் அர்த்தம். ஒரு வேலை, சரியான வேலை நமக்கு கிடைக்கலையே, நமக்குள்ளே ஒரு சமாதானம் இல்லையே, ஒரு ஆசீர்வாதம் இல்லைன்னா உலகம் உன்னை சிறையிலே வைத்திருக்கிறது. சாத்தான் உன்னை சிறையிலே வைத்திருக்கிறான். சாத்தான் எவ்வளவு சிறையிலே வைத்திருந்தாலும், பிரச்சனைகளை போராட்டங்களை கொண்டு வந்தாலும், நீ கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை சார்ந்திருக்கும் பொழுது, அவரிடத்தில் நம்பிக்கையா இருக்கும் பொழுது, தேவன் உனக்கு ஒரு நாளிலே அற்புதம் செய்வார். அல்லேலூயா.
இங்க ஏவில் மெரோதாக் என்ற ராஜா வந்த உடனே தேவன் அவர் மூலமா கிரியை செய்கிறாரு. அவர் செஞ்ச முதல் காரியம் அந்த யோயாக்கினை சிறையில் இருந்து வெளியே கொண்டு வர்றார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரு அடிமையா இருக்கிற ஒரு சிறையில கைதிய இவர் ராஜா என்று அறிந்து தேவன் பாருங்க அவர் இருதயத்தில் கிரியை செய்து அந்த யோயாக்கினை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வரார். இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவனுடைய சிறையிலிருந்து வெளியே கொண்டு வருவார். முதல் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவின் நம்பிக்கையா இருக்கும் போது பிசாசு வைத்திருக்க சிறையிலிருந்து வெளியே கொண்டு வருவார். வெளியே கொண்டு வந்து என்ன பண்றார் தெரியுமா? ரெண்டாவது என்ன பண்றாருன்னா, அவருக்கு அந்த சிறை கைதிகளுடைய வஸ்திரத்தை மாற்றி ராஜ வஸ்திரத்தை அவருக்கு உடுத்துகிறார். அதான் ஆண்டவர் செயல். கைது அல்லேலூயா. ராஜ வஸ்திரத்தை உடுத்துகிறார். எந்த ராஜாவும் இப்படி செய்ய மாட்டார். நேபுகாத்நேச்சர் அடிமையை யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனா தேவன் கிரியை செய்கிறார். அடிமை தேசத்திலே இந்த யோயாக்கினுக்கு ராஜ வஸ்திரத்தை உடுத்துறது மாத்திரம் அல்லாமல் அவரை தன்னுடைய சிங்காசனத்துக்கு ஈடாக சிங்காசனத்துல தன்னோடு இணையாக அமர வைக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது சாத்தியமே இல்லை. மக்களுக்கு சின்ன ஒரு காரியம் வந்தாலே இந்த மக்களுக்கு பெருமை வந்துருது. நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, நீ எனக்கு கீழே தான் மக்களுக்குள்ள நம்ம தெருவுலையும் ஊர்லயும் உறவு மத்தியில் நமக்கு போட்டி வந்துருது. ஆனால் இந்த ஏவி மெரோதாக் என்ன ராஜா என்ன பண்ணாரு? தன்னோடு ஈக்குவலா அவரை சிங்காசனத்துல பாபிலோன் ராஜாக்கள் இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா ராஜாக்களுக்கு இணையான ஒரு சிங்காசனத்தை அவர் அமர வைக்கிறார். அதான் கர்த்தருடைய செயல். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு பிறகு என்ன பண்றாரு? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அவரிடத்துல அன்பாக பேசுகிறார். தன் அன்பை பல வழியிலே அந்த ஏவில் மெரோதாக் இந்த ராஜா அந்த யோயாக்கினுக்கு தன் அன்பை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அவருடைய அன்பான பேச்சு, அன்பான நடைமுறை, அந்த அரண்மனையில் அவருக்கு இருக்கிற சுதந்திரம். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நம்ம வேலை செய்யற இடத்துல, போகிற இடத்துல, படிக்கிற இடத்துல, நம்முடைய குடும்பத்திலே நமக்கு அன்பைத்தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். அன்பு மனைவி மூலம் கிடைத்து விடாதா, மகன் மூலம் கிடைத்து விடாதா, பிள்ளை மூலம் கிடைத்து விடாதா? நமக்கு தேவையானதே அதான், வேற எதுவும் நமக்கு இல்லை. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பணம் இருந்தாலும், புகழ் இருந்தாலும், பேர் இருந்தாலும் அன்பு இல்லைன்னா அங்க ஒண்ணுமே இல்லை. அன்புதான் ஒரு மனிதனை கட்டுப்படுத்துகிறது. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்திலே அன்பு இல்லாதவங்க தான் அந்த வாழ்க்கையை சீரழிந்து போய் அநேகர் என்ன செய்யறாங்க, வாழ்க்கையை அவங்க வாழ்க்கையை நாசமா போக காரணம் அங்கே சரியான அன்பு இல்லாததுனாலே. அன்பு ஒரு மனிதனை கண்ட்ரோல் பண்ணும், அவனை தவறான வழியில் போக விடாதபடி. அது புருஷனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் எதுக்கு அன்புக்கு தான். இங்கே இந்த அன்பு ஏவில் மெரோதாக் என்ற அந்நிய தேசத்து பாபிலோன் தேசத்து ராஜா யோயாக்கின் என்ற கர்த்தருடைய பிள்ளைக்கு தன் அன்பை காட்டுகிறார்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து அதுக்கு என்ன பண்றாரு? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தினமும் தனக்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் ஆகாரத்திலும் தனக்கு முன்பாக ஈக்குவலாக இணையாக உட்கார வைத்து அவருக்கு உணவு அருந்துகிறார். அல்லேலூயா. நான் ராஜா, இவன் அடிமை தேசத்து ராஜா, இவன் எனக்கு கீழே என்று அவரு அப்படி அந்த எண்ணமே இல்லை. தன்னோடு ஈக்குவலாக உட்கார வைத்து அவரு உணவு அருந்தக்கூடிய கிருபை என்ன செய்யறாரு? அவர் செய்யறாரு. அந்த அளவுக்கு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். தன்னை அவரு தன்னை கீழாகவும் தன்னை மேலாகவும் அவரை கீழாகவும் எண்ணமே அவர் கிடையாது. ஏவில் மெரோதாக் என்ற கர்த்தருடைய பிள்ளை பாருங்க, கர்த்தர் இருதயத்தில பேசி அந்த யோயாக்கின தேவன் ஆசீர்வதிக்கிறத பாருங்க. தினமும் சொல்றாங்க, கட்டளை இடுறாரு. இந்த ராஜாவுடைய அரண்மனையில் உள்ள கஜானாவில் இவருக்கு என்ன செலவுக்கு என்ன தேவையோ அதை ஒவ்வொரு நாளும் கொடுங்கன்னு கட்டளை இடுகிறார். அல்லேலூயா.